முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்த காலமானார். உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் காலமானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் உயிரிழக்கும் போது அவருக்கு ஐம்பத்தி ஏழு வயது என குறிப்பிடப்பட்டுள்ளது. லொகான் ரத்வத்த கடந்த காலங்களில் மிகப்பெரிய சர்ச்சைகளில் சிக்கிய ஒருவராக காணப்படுகிறார். குறிப்பாக அரசை அரசையும் ஜனாதிபதியையும் தூக்கிலிட வேண்டும், ஜேவிபி கலவரம் காரணமாக அவர்களை தூக்கிலிட வேண்டும் என்று குறிப்பிட்ட ஒருவராக, அரசை மிகச் சாடிய ஒருவராக காணப்படுகிறார். அதே நேரம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்று அப்போது பதவியிலிருந்து சிறைச்சாலை மற்றும் கைதிகள் புனர்வாழ்வு தொடர்பான ராஜாங்க அமைச்சராக இருந்த வேளை அன்று மாலை ஆறு மணியளவில் அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு சென்று தனது பதவி நிலை அதிகாரத்தை பயன்படுத்தி பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமிழ் அரசியல் கைதிகளை தனக்கு முன் கொண்டு வந்து நிறுத்துமாறு பணித்திருந்தார். அவரது பணிப்பிற்கு இணங்கு அங்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமிழ் அரசியல் கைதிகள் சிறை அலுவலர்கள் அவர் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்தியிருந்தார்கள். அதன்போது அவர்களை சிறுமைப்படுத்தும் விதமாக அந்த தமிழ் கைதிகளை தனக்கு முன் முழந்தாளிட்டு நிற்குமாறு குறித்த அமைச்சர் பணித்ததுடன் அவரது பாதுகாப்புக்கென வழங்கப்பட்டதாக கருதப்படுகின்ற கைத்துப்பாக்கியை எடுத்து தனக்கு இந்த அமைச்சர் பதவியை வழங்கி வைத்த போது இந்த சிறை கைதிகளை விடுவிப்பதற்கும் அல்லது சுடுவதற்கும் உரிய அதிகாரத்தையும் பெற்றுக்கொண்டதாக எக்காலமிட்டு கூறி பயங்கரவாத தடை சட்டம் மூலம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமிழ் அரசியல் கைதிகளை அச்சுறுத்தியிருந்தார். இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஆவேசமாக நடந்த குறித்த நபர் தனது கைத்துப்பாக்கியை இரு தமிழ் கைதிகளின் உடலிலும் தலையிலும் மீண்டும் மீண்டும் அழுத்தி அவர்களை அந்த இடத்திலேயே சுட்டுக் கொல்லப் போவதாக அச்சுறுத்தியிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் அவரது பார்வையாளர்களாக நின்று கொண்டிருந்த சிறைச்சாலைக்கு பொறுப்பான அதிகாரிகளும் குறித்த நபரின் தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்து தன்னிலை மீறி ஆத்திரத்துடன் நின்று கொண்டிருந்த குறித்த அமைச்சரை சமாதானப்படுத்தி அவ்விடத்திலே இருந்து அகற்றியிருந்தார்கள். ஒரு அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் கைதிகளை மிக கொடூரமாகவும் மிக மோசமான வார்த்தைகளாலும் துன்புறுத்தி துப்பாக்கியால் சுட்டு விடுவேன் என மிரட்டியிருந்ததும், அதுவும் குறிப்பாக தமிழ் அரசியல் கைதிகளின் மீதான இந்த வன்மத்தை வெளிப்படுத்தி இருந்து கடந்த காலங்களில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தவர். தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருந்தவர். இந்த நிலையில் அவர் இன்றைய நாளில் காலமாகியிருப்பதாக செய்திகள் கிடைக்கப்பெறுகின்றது.